இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை, 2 நாள் விடுமுறைக்கு பிறகு இந்த நாளை நாம் நம்பிக்கையோடு எதிர்நோக்கோடு தொடங்குவோம். இன்று தவக்காலத்தின் 27ஆம் நாள். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இந்த 27 நாட்கள் தவ முயற்சிகள் அத்தனையும் நாம் பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் நாமும் ஆண்டவரை போல மற்றவர்களை தீர்ப்பிடக்கூடாது என்பதுதான் ரத்தன சுருக்கமாக இந்த நாளுடைய நற்செய்தியை நாம் கற்றுக்கொள்கின்றோம். ஒருவன் வயிற்று பசிக்காக உணவு திருடிவிட்டான். வயிற்று பசிக்காக திருடிய அந்த நபரை அரசன் கைது செய்து அவனுக்கு மரண தண்டனை விதித்தான். உணவுக்காக திருடிய அந்த திருடனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அரசனை சந்தித்தான். அரசனிடம் முறையிட்டான். அரசே, என்னுடைய அப்பா இறப்பதற்கு முன்பாக எனக்கு ஒரு ரகசியத்தை சொல்லிவிட்டு சென்றார் என்று சொன்ன உடனே அரசர் ஆர்வத்தோடு என்ன ரகசியம் என்று கேட்க, இதோ நான் வைத்திருக்கக்கூடிய மாங்கொட்டையை நட்டு வைத்தால் உடனடியாக அது வளர்ந்து மாங்கனி தரும் என்று கூறினார். அரசருக்கு ஆச்சரியம், அதிர்ச்சி. பரவாயில்லை, இது உன்னுடைய முயற்சியை நான் பாராட்டுகிறேன், செய்து பார் என்று கூற, அரண்மனையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அரசர் எல்லாம் ஒன்று கூடினார்கள். இவன் குழி தோண்டினான். மா விதையை நடுவதற்கு முன்பாக அவன் கூறினான், அரசே, நான் ஒரு திருடன், திருடன் நட்டா இது பலிக்காது. ஆகையால் அமைச்சர்கள் யார் இன்னும் இதுவரையில் ஒரு சின்ன திருட்டு கூட செய்யாத நபர்கள் மாவிதையை நடட்டும் என்று கூறினான். மிக்கமாக பார்த்தார்கள். மக்களுடைய பணத்தை நான் எடுத்திருக்கின்றனே, அடித்திருக்கின்றனே, ஏமாற்றிருக்கின்றனே என்று ஒருவருக்குள் ஒருவர் பேசிக்கொண்டு யாரும் இந்த விதையை நிலத்தில் நட முன்வரவில்லை. அரசனிடம் கேட்டான் அந்த திருடன், அரசே, நீங்களாவது இந்த மாவிதையை நடுங்களே என்று. அரசர் என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஏனென்றால் சிறிய வயதில் அவருடைய அப்பா அரசருடைய வாட்ச நான் ஒரு முறை திருடினேன்.
நான் எப்படி நடுவது என்று கூறினார். அப்போதுதான் அந்த வயிற்றுப்பசிக்காக திருடிய திருடன் சொன்னானாம், இதோ நீங்கள் எல்லாம் வசதி படைத்தவர்கள், நீங்களாம் பணம் படைத்தவர்கள், நீங்களாம் இந்த சமுதாயத்தில் உயர்ந்தவர்களாக இருக்கின்றீர்கள். ஆகையால் நீங்கள் செய்யக்கூடிய குற்றம் வெளிவருவதில்லை. நான் ஒரு சாமானியன், நான் செய்யக்கூடிய அதுவும் என்னுடைய வயிற்றுப்பசிக்காக திருடிய குற்றத்திற்காக எனக்கு மரண தண்டனையா அரசர் என்று கேட்க அரசர் வெக்கி தலைகுனிந்து நின்றாராம். பிரியமான சகோதர சகோதரி, மோயசன் சட்டப்படி இந்த பெண்ணை அடித்துக் கொல்ல வேண்டும் என்ற அந்த சட்டத்திற்கு பரிசேயர்களும் சதுசேயர்களும் காத்திருக்கின்ற போது ஆண்டவர் இங்கு இரண்டு காரியங்களை கூறுகின்றார். இதோ உங்களில் யாரும் தவறு செய்யாத நபர் முதல் கல் எரியட்டும் என்று கூறுகிறார். சட்டப்படி இது சரியா சரியில்லையா, யாரையும் தீர்ப்பிடக்கூடாது. பிரியமான சகோதர சொல்லே, தலைகுனிந்து வெக்கத்தோடு ஒடுங்கி போய் கிடந்த அந்த பெண்மணிக்கு பாவத்தில் விழுந்த இந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்கின்றார். மற்றும் இதுதான் சட்டம், இதுதான் முறை என்று ஒரு நூல் கூட தவறாமல் பின்பற்றக்கூடிய பரிசேயர் சதுசேயருக்கு முன்பாக இதோ உங்களில் குற்றம் இல்லாதவர் முதல் கல்லை எறியட்டும் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, கடைசி என்ன ஆண்டவர் கூறுகிறார்? அம்மா, நான் தீர்ப்பிடவில்லை, இனிமேல் பாவம் செய்யாதே. பாவம் அவள் மட்டும் செய்யவில்லை, அவளோடு ஒரு ஆணும் தானே இணைந்திருக்க வேண்டும். அந்த ஆண் எங்கே சென்று விட்டார்? ஏன் அந்த ஆணை கையும் களவுமாக பிடிக்கவில்லை, இந்த பெண்ணை மட்டும் பிடித்தார்கள்? ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதியா? பிரியமான சகோதர சொல்லே, ஆண்டவர் இந்த இடத்துல ஒரு அருமையான ஒரு நீதிபதியாக இருந்து, நானும் உன்னை தீர்ப்பிடவில்லை, இனி பாவம் செய்யாதே, போதும், நானும் உன்னை தண்டிக்கவில்லை, ஏதோ ஒரு விதத்தில் பாவம் இழைத்து விட்டாய், பாவத்தில் மூழ்கி விட்டாய், பாவம் உன்னை மூழ்கடித்து விட்டது, இனிமேல் பாவம் செய்யாதே. பிரியமான சகோதர சொல்லே, இனிமேல் பாவம் செய்யாதே. நம்முடைய குடும்பத்தில் எத்தனையோ நபர்கள் இப்படிப்பட்ட சின்ன சின்ன தவறுகள் செய்யலாம், குற்றங்கள் விளைவிக்கலாம், அல்லது தாறுமாறான வாழ்க்கை வாழலாம், அல்லது போதைப் பொருட்களுக்கு அடிமையாக இருக்கலாம், குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கலாம். ஆனால் அவர்களையும் நாம் தண்டிக்காமல் தீர்ப்பிடாமல் இனி நீ பாவம் செய்யாதே என்று சொல்லக்கூடிய மக்களாக வாழ இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம். இதோ தீர்ப்பிடுவதற்கு முன்பாக நீ தீர்ப்பிட்டால் நீ தீர்ப்புக்கு உள்ளாகுவாய்.
தீர்ப்பிடாதே, இதோ நீயும் தீர்ப்பிடப்பட மாட்டாய் என்பதை உணர்ந்து பார்த்து நம் மத்தியில் வாழக்கூடிய, நம் குடும்பத்தில் வாழக்கூடிய, நம் வேலை செய்கின்ற இடத்தில் ஒருவரை ஒருவர் தீர்ப்பிடாமல் இனியவர்களாக நல்லவர்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, பெரிய பெரிய குற்றங்கள் செய்தவர்கள் தப்பித்துக் கொள்கின்றார்கள். சின்ன சின்ன குற்றங்கள் புரியக்கூடிய நபர்களே சிக்கி தவிக்கின்றார்கள். அப்பா தகப்பனே, எங்கள் மத்தியில ஒரு சில நபர்கள் குற்றங்கள் புரிகின்ற போது அதை நாங்கள் மிகைப்படுத்தி பார்க்கிறோம். ஆனால் எங்களுடைய தவறையும் குற்றத்தையும் நாங்கள் உணர்ந்து பார்ப்பதில்லை. அப்பா தகப்பனே, தீர்ப்பிடாதே, நானும் உன்னை தீர்ப்பிடவில்லை, இனிமேல் பாவம் செய்யாதே என்று நீ அனுப்பினீரே. நாங்களும் இனிமேல் யாரையும் தீர்ப்பிடாத வரம் தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.